இன்னைக்கு என் புருஷனை முன்னாடி அன்னைக்கு பூவை தொடலாம என்ன பெத்த மதன புகுந்து விடுப்பவளம்மா, நான் புகுந்து விடுப்பவளம்மா. சாட்டி சாட்டி.
உமையர் என்று நம்பி உனக்காக மனமனை உரைத்த வடபத்திரகாளியாக அசுரகுல காளி என்ற ஒரு இப்படிப்பட்ட மோசத்திற்கு பாவி இன்று முதல் என் வடபத்திரகாளி என் குலதெய்வத்தாளர் போடி போர்க்களம் செல்ல வேண்டும். யாரையும் நம்பி நம் வாழ்வு வீணாக்கக்கூடாது. கட்டி மயமாக திகழ்ந்த காமங்களை அழைத்து விடைத்தாமலை பெற்று சென்றால் வெற்றி காணலாம். கண்ணே காமவல்லி,
அந்த வாதாபி தவித்து ஓடிவிட்டான். இருந்தாலும் விரைந்து ஓடி வந்திருக்கிறேன். இப்போதே புறப்படுகிறேன். அவனை கொன்றுவிட்டு வருகிறேன்.
மகனே, மகனே, சென்றாயா?
அம்மா, அந்த வாதாபி நிலத்தில் தோல்வி அடைந்து என்னை ஏமாற்றி விட்டு சென்று விட்டான்.
வெற்றி கண்டதா?
அவனை தேடிக்கொண்டு வருகிறேன். எங்கு சென்றான் என்று தெரியவில்லை தாய்.
உன்னுடைய கண்களில் அகப்பட மாட்டான்.
என்ன
ஏனென்றா அவன் நன்றாக உருமாறி விட்டான்.
என்ன நன்றாக உருவெடுத்து வலைக்குள் புகுந்து விட்டானா?
ஆமா, வலைக்குள் புகுந்து விட்டான்.
அப்படி என்றால்
குள்ள நிறையாக உருவெடுக்க வேண்டும்.
ஓ, புறப்படுகிறேன்.
புறப்படு.
இந்த வன்னினோடு சமர்ப்பிடா என்ற வார்த்தால் அவனோடு தோல்வி கண்டே வருகிறேன். எப்போதே என் சக்தி வளமால் வரம் பெற்ற திறத்தால் நன்றாக உருமாறி அதோ இறக்கும் பாலைவனத்தின் வலையிலே உணர்ந்து கொள்கிறேன்.
நன்றாக மாற்றுவேன்
ஆஹோ, இதை பார்த்தாயா? டேய், இந்த மலைக்குள் புகுந்து விட்டாயா? நன்றாக உருவெடுத்து இப்போதே போர். நன்றிக்கு எதிரி குள்ளநரி. இப்போதே குள்ளநரியா உருவெடுத்து உன்னை எப்படி வர வைக்க வேண்டும் எனக்கு தெரியும்.
நரியாய் மாற்றுவேன் இதோ, நரியாய் மாற்றுவேன் இதோ. கண்டு கிழிப்பேன், கண்டு கிழிப்பேன். நரியாய் மாறுவேன். இப்போது மாறுகிறேன், இப்போது மாறுகிறேன்.
முன்ன எல்லாரும் தயவு செய்து எல்லாரும் கம்மி.
என்னுடைய கணவர் போருக்கு சென்றார், இன்னும் வரவில்லையே. அவருக்காக இவ்வளவு நேரம் காத்திருப்பது தெரியவில்லை. என்னை விட்டு போய்விட்டீரே அத்தா. நான் பொட்டிழந்து பூவில் அந்த பின்னிய கூந்தல் கலைந்து மஞ்சள் எழுந்தவள் எதிரே வருகிற மற்றும் விளக்கி சொல்லுவாய் என்று அமங்கலியாக்கி விட்டீர் அத்தா. உங்கள் ஆசமுகத்தை பார்க்க முடியாத பாவியாகி விட்டனே. எட்டடுக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, வேறுபட்டு நின்றானடி.
எட்டடுக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றாரடி, வேறுபட செய்தாரடி.
ஆண்டவா ராஜா, என்னை விட்டு போயிட்டியே என்னங்க? தேரோடும் வாழ்வு என்று ஓடோடி வந்த என்னை போராட வைத்தானடி, கண்ணில் நீரோட விட்டானடி, கண்ணில் ஓட விட்டானடி. அத்தா,
எட்டடுக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் தலைவன் என்னை விட்டு சென்றாரடி.
ஏ ராஜா, என்னை விட்டு போயிட்டியா சாமி? கையளவு உள்ள வைத்து கடல் போல் ஆசை வைத்து,
கையளவு உள்ளம் வைத்து கடல் போல் ஆசை வைத்து,
கையளவு உள்ள வைத்து கடல் போல் ஆசை வைத்து விளையாட சொன்னானடி, என்னை விளையாட சொன்னானடி, அவனை விளையாடி விட்டானடி.
எட்டடுக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் தலைவன்
ராஜா, ஐயோ என் சாமி, காலங்கள் உள்ளவரை கண்ணியங்கள் யாருக்கும் என்று,
காலங்கள் உள்ளவரை
காலங்கள் உள்ளவரை கண்ணியங்கள் யாருக்கும் என்று காதல் வர வேண்டாமடி, எந்தன் கோலம் வர வேண்டாமடி, கோலம் வர வேண்டாம்.
எட்டடுக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் தலைவன் என்னை விட்டு சென்றாரடி.
அத்தா,
வேறுபட செய்தாரடி, என்னை வேறுபட செய்தாரடி.
உங்களை பிரித்து இந்த பாவி நான் எப்படிங்க உயிரோடு வாழ்வேன்? அத்தா, எனக்கு ஆசை சொல்ல யாருங்க இருக்கிறாங்க? என்ன அனாதை விட்டு போய்விட்டீ, உங்கள் ஆசமுகத்தை பார்க்க முடியாத பாவியாகி விட்டு நீ என்ன தன்னந்தனிமை தவிக்க விட்டு போய்விட்டியே ராஜா. ஏ சாமி, உங்கள் ஆசமுகத்தை பார்க்க முடியாதா? ஐயோ ராஜா,
அட முந்தி முந்தி நாயகரே, அட முந்தி முந்தி நாயகனே, முக்க நாட்டன் மகனே, அந்த கந்தனுக்கு முள் பிறந்த கணபதி எழுந்தருள்வாய். அந்த கந்தனுக்கு முள் பிறந்த கணபதி எழுந்தருள்வாய். அந்த கந்தனுக்கு முள் பிறந்த அம்மா மட்ட மட்ட மாமரமா, அம்மா மட்ட மட்ட மாமரமா, அது மயிலடையோ சித்திரமா. அந்த மட்ட மரம் பட்டி போனா அந்த மயிலு போய் எங்கடையோ. அந்த மட்ட மரம் பட்டி போனா அந்த மயிலு போய் எங்கடையோ. அந்த மயிலு போய்
ராஜா,
அம்மா குட்ட குட்ட மாமரமா, அம்மா குட்ட குட்ட மாமரமா, இது குயிலடையோ சித்திரமா. அந்த குட்ட மரம் பட்டு போனா அந்த குயிலு போய் எங்கடையோ. அந்த குட்ட மரம் பட்டு போனா அந்த குயிலு போய் எங்கடையோ. அந்த குயிலு போய் எங்கடையோ.
ராஜா,
ஏ ராஜா, என் சீமா, என்னை விட்டு போய்விட்டாயே ராஜா.
எனக்கு ஆறுதல் சொல்ல யாரு இருக்காங்க?
எனக்கு மாத்தி உண்டு மப்பு உண்டு, எனக்கு மாத்தி உண்டு மப்பு உண்டு, மாதுளங்க டப்பி உண்டு. அந்த மாதுளங்க டப்பி இன்னைக்கு மனுவை ஒண்ணு எழுதி போட்டேனே. அந்த மனுவை எடுத்து படிப்பியோ, இந்த மக்க கொரிய தீப்பியோ, இந்த மக்க கொரிய தீப்பியோ. எனக்கு சீப்பு உண்டு சிக்கா உண்டு, எனக்கு சீப்பு உண்டு சிக்கா உண்டு, சீதளங்க டப்பி உண்டு. எமந்த சீதளங்க டப்பியிலே இன்னைக்கு சீட்டு ஒண்ணு எழுதி போட்டேனே. அந்த சீட்டு எழுதி படிப்பியோ, இந்த சீத கொரிய தீப்பியோ, இந்த சீத கொரிய தீப்பியோ. எனக்கு மலையில மடிமையோ, எனக்கு வந்த யார் ராஜா, நீங்க எனக்கு மலை பாம்பு வேட்டையாடா. என் மண்ண வண்ண முன்னாடி இன்னைக்கு நான் பூவை தொடலாமா, என்ன பெத்த மாத நான் புகுந்து விடு போவலாமா, நான் புகுந்து விடு போவலாமா. எனக்கு குண்டியில ஆடு மேயா, எனக்கு வந்த யார் ராஜா, எனக்கு இன்னைக்கு புலி பாம்பு வேட்டையாடா. இன்னைக்கு என் புருஷனை முன்னாடி இன்னைக்கு பூவை தொடலாமா, என்ன பெத்த மாத நான் புகுந்து விடு போவலாமா, நான் புகுந்து விடு போவலாமா.
எனக்கு நான் ஏழு மணி எடுக்க வந்த சாமி, நீங்க இந்த வீதியில பஸ் ஓட்டி பாரு தம்பியா. எனக்கு இந்த பஸ் நிறுத்துங்களே. என்ன பெத்த மலைக்கு நான் நிக்க பாலை கடை போட போறேன். என்ன பஸ் நிறுத்துங்களே. என்ன 300 நாள் வந்த தெய்வத்துக்கு நான் பாலை கடை போட போறேன். என்ன பாலை விலையா கலையா, என்ன பெத்த மலைக்கு நிக்க நான் பாவி குறை தீரலையா, இந்த பாவி குறை தீரலையா. எனக்கு காஞ்சி மடல் அடித்து எனக்கு வந்த சாமி, இந்த வீதியில இன்னைக்கு காரு ஓட்டி மாறு தம்பியா. எனக்கு காரு நிறுத்துங்களே. என்ன 300 நாள் சுமந்த தெய்வத்துக்கு நான் காப்பி கடை போட போறேன். எனக்கு காரை நிறுத்துங்களே. என்ன 300 நாள் சுமந்த தெய்வத்துக்கு நான் காப்பி கடை போட போறேன். அந்த காப்பி விலையா கலையா, நான் மயில போனேன் எனக்கு பாவ குறை தீரலையா. அந்த பாலு விலையா கலையா, நான் மயிலாத பொண்ணு இன்னைக்கு நான் அந்த கள்ளி குறை தீரலையா, இன்னைக்கு கள்ளி குறை தீரலையா.
ஐயோ பாயோ, என்னை விட்டு போடாரா ராஜா.
ராஜா, என் பப்பூனு மாமா போயிட்டேடா.
சாமி அம்மா, ஐயோ ஐயோ, மாமா போயிட்டானே சியமானே.
ஏ ராஜா, ஏ ராஜா, அவன் மச்சான் வந்திருக்கான் பாருங்க.
ஐயோ தானே அம்மா, உனக்கு எப்படிடா அம்மா வந்தா?
ஐயோ ஐயோ,
யா சீமானே, ஐயோ பாத்ரூம் இரு, பாத்ரூம் இரு.
ஏ ராஜா,
ஆ கை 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 கை.
சாமி,
நல்லா தானே ராஜா சீமா, எப்படிடா உண்மையம்மா வந்தா?
ஐயோ ஐயோ,
ராஜா நீ நல்லா தானே அப்பா?
மகளே காமவல்லி,
என்ன போருக்கு
அம்மா,
எப்ப காப்பு அவுப்பிடு பார்த்தான் பாரு. மூணு நாள் தாக்கு பிடிக்க மாட்டேங்கிறான்.
என் நிலைமை பார்த்தீரா அம்மா, என் நிலைமை பார்த்தீரா அம்மா.
காமவல்லி, கலங்க வேண்டாம். கணவன் மாண்டு விட்டார் என்று வருத்தம் உனக்கு வேண்டாம் அம்மா.
Silence silence.
எனக்கு ஆறுதல் சொல்ல யாருமா இருக்கிறாங்க?
அவன் விதி முடிந்து விட்டதம்மா, விதி முடிந்து விட்டது.
ஐயோ ஐயோ,
காமவல்லி, இனிமே இந்த ரத்தினபுரி கோட்டைக்கு நீதான் மகாராணியாக இருந்து அரசாட்சி புரிய வேண்டும். சிம்மாசனத்தில் அமர்ந்து செங்கோலை பிடித்து நீதி நெறியாக அரசாட்சி புரிய வேண்டும். ஆமா மகளே, ஆமா. கலங்க வேண்டாம், கண்ணீர் சிந்த வேண்டாம்.
காமவல்லி, இதை பார்த்தாயா? உன் கணவன் அரக்கரை குருத்தில் பிறந்தது தவறு கிடையாது. இருந்தாலும் ஆணவம் கொண்டு வரப்பெற்ற வளமை வைத்துக் கொண்டு வாழ தெரியாமல் தேவரைக்கெல்லாம் தலைவன் தேவனத்தில் சென்று அவன் கையால் இருக்கக்கூடிய பொன் போல் அனைத்தும் ஆபரணங்களும் கவர்ந்து வந்தான். அது மட்டும் கிடையாது, தேவர்களை சித்தவதை செய்தான், சிறைபிடித்தான். சிறைபிடி இருக்குமாறு நான் எடுத்து உரைத்தேன். அதை ஏற்றுக்கொள்ளாமல் தவறென்று உரைத்தான். ஆகினால் தான் உன் கணவன் பெற்ற வரத்தை வைத்துக் கொண்டு வாழ தெரியாமல் உயிரை மாற்றிக் கொண்டான். அதை பற்றி கலங்க வேண்டாம். இருந்தாலும் இந்த ரத்தினபுரி கோட்டை சீர சிறப்போடு என் தாய் காமாட்சி உரைத்த பிரகாரம் கரத்திலே செங்கல் உடைத்து சிரத்திலே மனதிருத்தி சீர சிறப்போடு நீ அரசாட்சி புரிய வேண்டும். ஆகட்டும்.
நான் இருங்க இருங்க, இந்த 5 நிமிஷம் இதை கேட்டு போயிடுங்க.
அம்மா, இருந்தாலும் ரத்னபுரி கோட்டை வந்தோம். அந்த வாதாபி அனதாபி சூரனை அழித்து விட்டோம். இருந்தாலும் இல்லம் திரும்ப வேண்டும். என் மனைவி சந்திக்க வேண்டும்.
புறப்படு
போர்க்களம் சென்றவர் இன்னும் வீடு வந்து சேரவில்லை.
வெற்றி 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 வெற்றி.
இல்லைங்க, உங்களுக்கு ஆபத்து ஒன்று நேரவில்லையே.
லாவண்ய சர்வதி, என் தாய் காமாட்சி துணை இருக்கும் பொழுது எனக்கேதேனும் ஆபத்து நேருமா? அவளுடைய அருளால் எப்போதிலும் சீர சிறப்போடுதான் வாழ்வோம்.
இதை பாருங்கள் அத்தான், இத்தனை காலமாக உங்களுக்கு ஆபத்து நேர்ந்து விட்டதோ என்னவென்று என் மனமெல்லாம் பது பதென்று படுத்தது.
ஏன், எதற்காக?
ஏன் தெரியுமா? ஆமா, நீங்கள் செல்லும் பொழுது வேட்டு நாயை கூட அழைத்து சென்றாய் அல்லவா?
ஆமா
வேட்டு நாய் வீடு திரும்பிய காரணம் என்ன?
கண்ணே, வேற்றாய் உடன் அழைத்து சென்றோம். எங்களுக்கு ஏதேனும் ஆபத்து நேர்ந்தால் அந்த வேற்று நாயாகப்பட்டு இல்லம் திரும்பிவிடும். அப்போது நீ அறிந்து கொள்ளலாம், வேற்றாய் இல்லம் திரும்பிவிட்டது, நாம் கணவனுக்கு ஏதேனும் ஆபத்து நேர்ந்து விட்டது என்று அறிந்து கொள்ளலாம் என்று உரைத்து சென்றேன். இருந்தாலும் அந்த ரத்தினபுரி கோட்டை எப்பேற்பட்ட இடம், கடல் சூழ்ந்த பகுதி ஆகினால்தான் அந்த வேற்று நாயாகப்பட்டது அந்த கடலை தாண்டவருக்கு பார்த்து பயந்துவிட்டு இல்லம் திரும்பிவிட்டது.
அப்படியா?
ஆமாம்.
நான் பயந்து விட்டேன் சாமி. அது போகட்டும், வாடா மாலையை கொடுத்தீர்களே, வாடா மாலையும் வாடி விட்டது.
பிறகு வாடாத மாலை வாடுவதற்கு காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
அந்த குலதெய்வமா விலகக்கூடிய அந்த வாதாபீஸ்வரனுடைய குலதெய்வமா விலகக்கூடிய அந்த வடபத்திரா காளி கருத்திருக்கக்கூடிய சிவசங்கை நமது மகன் நீலகண்டன் சென்று உடைக்கக்கூடிய நேரத்தில் அந்த வடபத்திர காளியால் நம்முடைய மகனுக்கு நீலகண்டனுக்கு ஆபத்து நேர்ந்தது. அந்த ஆபத்து நம்முடைய காமாட்சியுடைய அருளால் நிவர்த்தியாகிவிட்டது. அந்த ஆபத்து நேரக்கூடிய நேரத்தில் தான் அந்த வாடாத மாலை வாடிவிட்டது.
மகனுக்கு ஏதும் மகனுக்கு எதுவும் ஆகவில்லையே.
எந்த குறையும் கிடையாது.
அப்படி இருக்கும் பொழுது அணைய விளக்கு ஏன் தாயை அணைய வேண்டும்?
அணையாவிலுக்கு அணைய வேண்டுமானால் ஏன் தெரியுமா? அந்த வாதாபி சுரணத்தினால் சமரைக்கு செல்லக்கூடிய நேரத்தில் மாண்ட படைகள் அனைத்தும் உயிர் பெற்று வந்துவிட்டது. அந்த நேரத்தில் அந்த வாதாபி சுரணத்திலே சமர் செய்கின்ற நேரத்தில் தோல்வி அடைந்து தாயினுடைய பாதத்தை விடுத்து விட்டேன். தோல்வி அடைந்ததனால் தான் அந்த அணையா விளக்காகப்பட்டது அணைந்து விட்டது.
அப்படியா?
ஆமா.
நான் பயந்து விட்டேன் சுவாமி.
அப்படியா தாய்? உன்னுடைய என்னை படைத்தது நோக்கம் அந்த வாதாபி சூரன் எனதாபி சூரனை அழிக்க வேண்டும் என்பதற்காக, தேவர்களை காப்பாற்ற வேண்டும், தர்மத்தில் நாட்ட வேண்டும், அதர்மத்தை அடியோடு அழிக்க வேண்டும் என்பதற்காக என்னை படைத்தீர்கள்.
மகள்
தங்களுடைய வார்த்தையை சிறைமை கொண்டு சென்று உங்களுடைய அருளால் அந்த வாதாபி சூரன் எனதாபி சூரன் அழித்து விட்டேன். எல்லாம் உங்களுடைய அருள் அம்மா.
மகனே, நான் வந்த வேலை முடிந்து விட்டது.
அம்மா,
என்ன பிறகு
ஆமா, எனக்காக என்னுடைய சுவாமி ஈசன் வா வா என்று அழைத்துக் கொண்டிருக்கிறார்.
அதற்காக
இடபாகத்தை கொடுக்கிறேன் உமையவளே என்று இப்பொழுதே நான் புறப்படுகிறேன்.
தாயே அம்மா
அம்மா எங்களை விட்டு புறப்பட போகிறாயா?
மகனே, ஆமாம்மா.
இத்தனை காலமாக எங்களுக்கு ஒரு துணையாக இருந்தாய். எங்களை விட்டு நீ பிரிவது என் மனம் தாங்கவில்லை அம்மா.
அம்மா தாய் அம்மா காமாட்சி அம்மா,
என்னோடு இருந்து விடுங்கள் அம்மா. உங்களை காலை பிடித்து கேட்கிறேன் தாயே.
மகனே,
என்னை படத்திரைகள் இருந்த பொழுதும் அந்த வாதாபி சூரன் எனதாபி சூரன் அழைக்கக்கூடிய நேரத்தில் பக்க துணையாக இருந்து எனக்கு உறுதுணையாக இருந்தீர்கள். உங்களுடைய அருளால் அனைத்து செயல்களும் வெற்றி கொண்டேன். இருந்த பொழுதிலும் நீங்கள் சென்று விட்டால் இந்த பாய் வன்னியன் எப்படி அம்மா தனித்து வாழ்வி, எப்படி அம்மா தனித்து வாழ்வி?
உங்கள் கூடவே இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களா?
அம்மா, வன்னிகுல சிகாமணி அனைவரோடும் நீ எப்போது எங்களோடு இருக்க வேண்டும் அம்மா.
உண்மைதான் அம்மா.
அப்படியா?
ஆமா.
இத பாரு மருமகனே, அதுக்கு ஒரு விளக்கம் இருக்கிறது, காரணம் இருக்கிறது.
என்னம்மா?
நான் உங்க கூடவே இருக்க வேண்டும் என்றால் இப்பொழுது ஒரு விளக்கை உன் கரத்தில் கொடுக்கிறேன்.
என்ன காரணம்? அப்படியா?
ஆமா
ஐயா தாயே, உங்களுடைய உருவத்தை பதிக்கப்பட்ட அந்த காமாட்சி அம்மன் திருவிளக்கை எங்கள் கரத்தில் கொடுத்து விட்டு செல்கிறீர்களா?
ஆமா,
ஏன், எதற்காக இந்த விளக்கை வைத்துக் கொண்டு என்ன செய்ய வேண்டும்?
எதற்காக தெரியுமா?
எதற்காக?
இந்த விளக்கு சாதா விளக்கல்லை,
என்ன
வேறு?
இதில் என்னுடைய உருவமே அடைந்திருக்கிறது. இந்த விளக்கினுடைய பெயரோ காமாட்சி என்று உரைப்பார்கள். இந்த காமாட்சி அம்மன் விளக்கை ஒவ்வொரு பெண்ணா பிறந்தவர்களும் விடியற் காலை பிரம்ம முகூர்த்தம் என்று உரைப்பார்கள். அந்த பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து குளித்து முடித்த உடனே இந்த விளக்கை ஏற்றி வழிபட்ட இந்த காமாட்சியாக இருக்கக்கூடியவள் இந்த குடும்பத்தை கட்டி காப்பி. அப்படி இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு பெண்களும் இந்த காமாட்சி அம்மன் விளக்கை பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றி வைக்க வேண்டும். அம்மா தாயே, எங்களுடைய குறையெல்லாம் தீர வேண்டும், எங்களுடைய வினையெல்லாம் தீர வேண்டும். என் கணவன் தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும் என்றால், பூவோடு பொட்டோடு வாழ வேண்டும் என்றால் என் கணவர் நல்லதொரு முறையில் வாழ வேண்டும், நான் பெற்றெடுத்த பிள்ளைகள் நல்லதொரு முறையில் படிக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் இந்த காமாட்சி அம்மனை மனதார நினைத்து விளக்கேற்றினால், எதை நினைத்து நாம் விளக்கை ஏற்றுகிறோமோ அது குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்து நிற்க வேண்டும். ஆமா, இதை பார்த்தாயா, அதே போல் நீயும் இந்த விளக்கை ஏற்றி வைத்தால் நான் உங்கள் கூடவே இருப்பேன்.
ஆகட்டும், ஆகட்டும் தாயி.
தாயே, தாங்கள் உரைத்த பிரகாரம் உங்களுடைய உருவத்தை பதிக்கப்பட்ட இந்த காமாட்சியம்மன் திருவிளக்கை இந்த அதிகாலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் அதிகாலை ஏர்ந்து இல்லத்தில் சாணம் தெளித்து பெருக்கி இருந்த பொழுதிலும் இந்த காமாட்சியம்மன் திருவிளக்கை ஏற்றி தங்களை வழிபடும் பொழுது அந்த காமாட்சியம்மன் விளங்கக்கூடிய நீங்களே துணையிருந்து இந்த குடும்பத்தை கட்டி காப்பாத்தீர்கள். அப்படி இருக்கும் பொழுது அனைவருமே உங்களை போற்றி மகிழ்கிறோம் அம்மா.
ஒவ்வொரு பெண்ணா பிரதமருக்கு திருமணம் நடக்கின்ற பொழுது தாய் வீட்டிலிருந்து முதல் முதலாக கொடுப்பது இந்த காமாட்சி அம்மன் விளக்கு தான்.
ஆமா
இந்த விளக்கு புகுந்த வீட்டிற்கு எப்பொழுது சுடர் விட்டு எரிகிறதோ அதுபோல் குடும்பம் தழைத்து இருக்கும் அம்மா.
தாயே, இந்த விளக்கப்பட்டது எரிந்து அந்த இருளை எப்படி விளக்குகிறதோ அதுபோல் இந்த காமாட்சியம்மன் திருவிளக்கை ஏற்றினால் அந்த இல்லத்தில் இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் நீங்கி இன்பமே பெருகும்.
ஆமா, ஆகட்டும்,
ஆகட்டும் தாய்.
அம்மா.
தாயே, அது மட்டும் கிடையாது, இந்த வன்னிய குலத்திற்கு தாயாக விளங்கக்கூடிய காஞ்சியிலே காமாட்சி அவர்கள் கொண்ட தாங்கள் இந்த பாமர மக்களுக்கு, இந்த வயலூர் கிராம பொதுமக்களுக்கு காட்சியளிக்க வேண்டும்.
என்னையே வழிபட வேண்டும்.
அவருடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய பில்லி தூணியம் காத்து கருப்பு அனைத்தும் அகல வேண்டும். இந்த குடும்பத்தை அனைத்து குடும்பத்தை கட்டி காப்பாற்ற வேண்டும். மாதம் மும்மாறி பொழிய வேண்டும் என்று மனதார ஆசீர்வதிக்க வேண்டும். தாயே, புறப்படுகிறோம், புறப்படுகிறோம்.
புரியவில்லை. இதுகாரம் எங்களுடைய ஆரணி ரோஜா நாடகம் எடுத்த நடத்திய நாடகம் வன்னிய புராணம் என்ற நாடகை காட்சியோடு நிறைவேறுகிறது. மிக சிறந்த முறையில் எங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பினை அம்மா வாங்க எல்லாரும் போட்டு வச்சிருப்பாங்க காமாட்சி இருக்காண்ட. ஏ அதிகாலை பொழுது காலை தரிசனம் கடவுள் தரிசனம் இருப்பார். இந்த அதிகாலை பொழுது எல்லோரும் வந்து உங்களால் இயன்ற காணிக்கை அம்மனுக்கு செலுத்தி அம்மனுடைய அருளை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு இனிய வாய்ப்பினை வழங்கி நமது கிராம சேர்ந்த இந்த ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், வார்டு நண்பர்கள், ஊர் தினம் நாட்டாமைதாரர்கள், பெரியோர்கள், தாய் உள்ளங்கள், இளைஞர் நட்பு மன்றங்கள் அத்தனை உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா இந்த 4 நாள் மழை பெஞ்சது பார்த்தா எங்களுக்கு பயமா இருந்தது. நாங்கள் இப்போ இது தொடர்ந்து 2 நாளாக போன ஊர்ல மழை பெஞ்சு காலையில் 5 மணிக்கு நாடகம் அரைச்சி 12 மணி தான் முடிச்சுட்டு வந்தோம். பகலில் தான் நாடகம் ஆடிட்டு வந்தோம். அதுபோல் நம்ம கிராமத்தில் வர நாங்கள் 6 மணி கிளம்பும்போதே மழையாக இருந்தது, பயந்துன்னு வந்தோம். என்னடா கிளம்பும்போது மழையாக இருக்குது, இப்போ இங்கே வந்து 8 மணி வரைக்கும் மழை பெஞ்சது. அந்த விநாயகப் பெருமானுடைய அருளாலும் நமது முருகப்பெருமானுடைய அருளாலும் மழை விட்டு மிக சிறப்போடு நாடகம் நடந்தது. அந்த பெருமான்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய பெருமாள் ஐயா அவர்கள் இந்த இனிய வேளையிலே தம்பி எழிலரசன் அவர்களை பாராட்டு ரூபாய் 100 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தை ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்றால் ஆரிமநகரம் நாடக அமைப்பாளர் டி ஆனந்தை விட சென்றால் இது மட்டுமில்லாமல் 60-70 நாடகம் உள்ளது மிக சிறந்த முறையில் ஒப்பந்தம் செய்து தருவார் என்று அன்போடு தெரிவித்துக் கொண்டு பிரியா விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி, நன்றி. உலகங்கள் யாவும் உன்னரசாங்கமே, ஒன்றும் நீ செய்யும் அதிகாரமே.
உலகங்கள் யாவும் உன்னரசாங்கமே, உலகங்கள் யாவும் உன்னரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. விதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும். உலகங்கள் யாவும் உன்னரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. மனமுள்ளவர் குணம் உள்ளவர் மனதுக்கு சுகம் வேண்டும், தனம் உள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும். பணம் உள்ளவர் குணம் உள்ளவர் மனதுக்கு சுகம் வேண்டும், தனம் உள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும். பாரெங்கும் நீருற்று ஊரெங்கும் சோறிட்டு பாரெங்கும் நலம் காண வரம் வேண்டும், உந்தன் வரம் வேண்டுமே. உலகங்கள் யாவும் உன்னரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் யாருமே. பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும், பஞ்சம் என்பதே இல்லா வாழ்வை பாரதம் பெற வேண்டும். பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும், பஞ்சம் என்பதே இல்லா வாழ்வை பாரதம் பெற வேண்டும். நாடெங்கும் சேமங்கள் வீடெங்கும் லாபங்கள் நாளுக்கு நாள் ஓங்க வர வேண்டுமே, உந்தன் வரம் வேண்டுமே. முருகா நீ வர வேண்டுமே, நீ வர வேண்டுமே, திருவருள் வேண்டுமே. வாழிய வாழியமே வடமானது தமிழ் நாடு, வாழிய வாழியமே, வாழிய வாழியமே, வாழிய வாழியமே, வாழிய வாழியவே. சுவாமி நாத்திருங்க.